கங்கணபதே நம. ஸ்ரீ குருப்யோ நம. April பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் முப்பதாம் நாள், சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத சந்தியாகாலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை. நட்சத்திரம் சித்திரை இரவு ஒன்பது பத்து வரை, அதன் பிறகு சுவாதி. யோகம் ஹர்ஷனம் இரவு ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு வஜ்ரம். கரணம் பாலவம் மாலை ஏழு எட்டு வரை, அதன் பிறகு கௌலவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த வாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று வரை. அமிர்த காலம் பகல் இரண்டு எட்டு முதல் மூன்று ஐம்பத்தி ஏழு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரண்டு வரை. கோத்தூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி நான்கு வரை. சூரிய ராசி. சூரியன் April பதினான்கு காலை மூன்று இருபத்தி ஒன்று வரை மீன ராசியில், அதன் பிறகு மேஷம். சந்திர ராசி April பதிமூன்று காலை ஏழு முப்பத்தி ஒன்பது வரை கன்னி, அதன் பின்னர் துலாம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு பதினேழு வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு ஒன்பது முதல் ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை. குளிகை பகல் மூன்று பதிமூன்று முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை.
உதயலக்னம் மீனம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று வரை. பருவகாலம் மற்றும் அயனம் ரிது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.